ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை ஒன்பது, அன்புள்ளம் கொண்ட ஆடு மேய்க்கும் இளைஞன், ஜார்ஜிய கதை. சித்திரம் வரைந்தவர் ஏ தெர்திஷினி. முன்னொரு காலத்தில் ஒரு ஏழை அம்மா அவங்களோட சின்னஞ்சிறு மகனோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பையனுக்கு அப்பா இல்லை. அவங்களோட வாழ்க்கை ரொம்ப வறுமையில் இருந்துச்சு. மகன் கொஞ்ச நாள்ல பெரியவனானான். அப்போ அவன் அரசன்ட்ட போய் இந்த மாதிரி சொன்னான். அரசரே, உங்கள் பெரிய ஆட்டு மந்தைகளை மேய்க்க ஆள் தேவைப்பட்டா கருணை கூர்ந்து அந்த வேலையை எனக்கு தாங்க. எனக்கு அப்பா இல்லை. என்னை காப்பாத்துறதுக்காக என்னோட அம்மா ராத்திரி பகலாக கஷ்டப்படுறாங்க. அவங்கள பாதுகாக்கிறது என்னோட கடமை. மன்னர் சொன்னார், நல்லது சிறுவனே, உன்னை மூன்று ஆண்டு காலம் வேலைக்கு வைத்துக் கொள்கிறேன். அதுவரை என்னோட ஆடுகளை மேய்ச்சிட்டு வா. இளைஞன் மன்னரின் ஆடுகளை கண்ணின் மணியாக பாதுகாத்தான். மூன்று மாதம் வேலை செய்த பிறகு அவனுக்கு விடுமுறை கிடைத்தது. அவன் தன் தாயை பார்க்க புறப்பட்டான். அவன் சாலை வழியாக சென்றபோது ஒரு குட்டி பாம்பு அங்கே ஊர்ந்துட்டு இருக்கத பார்த்தான். சாலையை கடந்து செய்யாத முட்டாள் பாம்பே, யாராவது உன்னை மிதிச்சு கொன்னுடுவாங்க அப்படின்னு அவன் சொன்னான். ஆனா பாம்பு குட்டி சாலையை நோக்கி வந்துச்சு. இளைஞன் அதை எடுத்து பத்திரமா புதருக்கு நடுவில் விட்டான். மூன்று வருடங்கள் உருண்டோடின. அவனோட ஒப்பந்தமும் முடிஞ்சிருச்சு. அரசன் அவனது விசுவாசமான சேவையை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாகி அவனுக்கு ஒரு ஆட்டு மந்தைய பரிசா கொடுத்தாரு. இளைஞன் ஆட்டு மந்தையுடன் அவனோட சொந்த கிராமத்துக்கு புறப்பட்டான். அப்போ திடீர்னு ஒரு பெரிய பாம்பு அவனோட வழியில குறுக்கிட்டுச்சு. இளைஞனே, நான் குட்டியாக இருந்தபோது நீ என்னோட உயிரை காப்பாத்தினதை நான் இன்னும் மறக்கல. உன் அன்புக்காக உனக்கு ஒரு பரிசளிக்க போறேன். இப்போதுல இருந்து உலகத்துல உள்ள எல்லா பிராணிகளோட மொழியையும் உன்னால புரிஞ்சுக்க முடியும். ஆனா நீ இந்த ரகசியத்தை யார்கிட்டயாச்சும் சொன்னேன்னு வெயி, உடனே நீ கல்லா மாறிடுவ அப்படின்னு அந்த பாம்பு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுச்சு.
இளைஞன் மேலும் நடந்து கொண்டிருந்த போது சாலையோரத்தில் ஒரு வீட்டு வாசல்ல தானியம் காய வச்சிட்டு இருக்கிறத பார்த்தான். தானியங்களை பறவைகள் கொத்தி கொத்தி தின்னாமல் இருக்க ஒரு சிறுமி காவல் காத்து கொண்டிருந்தாள். அவன் பெரிய ஆட்டு மந்தையுடன் வருவதை பார்த்ததும் அவள் பயந்து போய் வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டா. அவ உள்ள போனதும் ஏராளமான பறவைகள் வந்து தானியங்களை கொத்தி தின்ன ஆரம்பிச்சுது. இளைஞனே, உனக்கு எங்கள் நன்றி. இன்று உன்னால் எங்களுக்கு வயிறு முட்டை விருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பறவைகள் கிரீச்சிட்டன. ஆனா இளைஞன் பறவைகளை விரட்டி அடித்து விட்டு சிரித்தான். அப்போது சிறுமி கேட்டாள், ஏன் என்ன சிரிக்கிறீங்க? இளைஞன் ஒரு வார்த்தையும் பேசாமல் அங்கிருந்து புறப்பட்டான். இப்போதும் அவன் பாம்பின் எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தான். எனினும் சிறுமி விடாமல் அவனை பின்தொடர்ந்து வந்தாள். பறவைகளை கண்டு சிரித்ததற்கான காரணத்தை கூறும்படி நச்சரித்தாள். அவன் சாலையிலிருந்து இறங்கி ஒரு ஓக் மரத்தடியில் உறங்குவதைப் போல பாசாங்கு செய்தான். இவ்வாறு செய்தால் சிறுமி தன்னை தொந்தரவு செய்ய மாட்டாள் என்று அவன் நினைத்தான். அப்போது ஒரு பெரிய காகம் அதோட குஞ்சோட அந்த ஓக் மரத்துல வந்து உட்கார்ந்துச்சு. அதோ ஒரு இளைஞன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், அவன் கண்களை நான் கொத்த போகிறேன் என்றது குஞ்சு. அது அவனது கண்களை கொத்த போகும்போது அவன் அதை பிடித்து விட்டான். அம்மா அம்மா, என்னை காப்பாத்துமா அப்படின்னு குஞ்சு அழுதுது. என்னால முடியாது மகனே, நமது மொழியை மனிதர்கள் புரிந்து கொண்டால்தான் இந்த மரத்துக்கு கீழே உள்ள புதையலை பத்தி இவங்கிட்ட என்னால கூற முடியும். அப்படின்னா அவன் உன்னை விட்டுடுவான் என்றது அம்மா காகம். இளைஞன் குஞ்சை விட்டு விட்டான். மரத்தடியில் தோண்டி பார்த்தபோது தங்க நாணயங்கள் நிறைந்த ஒரு பெரிய ஜாடி இருப்பதை கண்டான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த சிறுமி, இங்கு புதையல் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வியப்போட கேட்டா. ஆனால் அவன் பதில் எதுவும் கூறவில்லை. சிறுமியும் விடுவதாக இல்லை. அவனை தொடர்ந்து அவன் வீட்டுக்கு சென்றாள். இளைஞன் அவளிடமிருந்து தப்ப வாசலுக்கு ஓடிச் சென்றான். அங்கு அவன் வீட்டு சேவல் பூனையிடம் இப்படி பேசிக் கொண்டிருப்பதை கேட்டான். ஏ சோம்பேறியா உட்கார்ந்திருக்கியே, வா விளையாடலாம். நாம் கஷ்ட காலத்தில் இருக்கிறோம், விளையாட்டு என்ன வேண்டி கிடக்கு என்று சொன்னது பூனை. அப்படி என்ன கஷ்ட காலம்? நமது எஜமான் இந்த சிறுமியிடம் தனது ரகசியத்தை உளறி கொட்டப் போகிறார். பிறகு அவர் கல்லாக மாறிவிட்டால் நம்மை காப்பாற்றுவது யார்? அவன் அப்படி ஒன்றும் முட்டாள் அல்ல. அந்த சிறுமி ஏமாற்றத்துடன் தான் திரும்பப் போகிறாள் என்றது சேவல். சேவல் சொன்னபடிதான் நடந்தது. அவனிடமிருந்து ரகசியத்தை தெரிந்து கொள்ள முடியாத சிறுமி ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினாள். கடைசி வரைக்கும் அந்த இளைஞன் ரகசியத்தை சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? ஆனால் உங்கள் எல்லாருக்கும் இந்த ரகசியம் இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல? திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.